உங்களது பெயர்களை உங்கள் வேடைக்கு அரங்கமைகள் பதிவு செய்துகள் உங்களுக்கான அன்பாடுபாடுகள் வேண்டும் ஒருமுறை பக்கம் நல்ல பக்கம் நல்ல உள்ள அமர்ந்தது நிகழ்ச்சியை பாருங்கள் நீங்கள் தான் எத்தனையோ ரசி உள்ளங்கள் உங்களுக்கு பின்னதாக இருந்த நிகழ்ச்சியை பார்த்தும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எனவே நீங்கள் வழங்கும் ஒத்துழைப்பு நல்லதுக்காக வழங்கவே இல்லையா எல்லா உள்ளங்களுமே நல்ல உள்ளங்கள் தான் அந்தவரையை நடனம் तो मुझे लग रहा है உள்ளங்களை கொடுத்தியை வெற்றிகரமாக நடத்த முடியும் எனவே நீங்கள் ஒத்துழைப்பு கேட்கின்றோம் உங்களுக்காக இதே போல பகுதிகளும் இரண்டு திரழ்ச்சியை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தாருட வகையில் இயற்கை மிக்க இந்த புத்தாக்கு பிரயானந்த ராஜா உணவதி அவர்கள் அவர்களின் மாணவர் வழங்கும் புத்தாக்கே நடனம் தொடர்க Tamam, tamam, tamam.

அதை போன்று இவங்க விநியோகம் செய்யறாங்க வினாக்கிரி விஷயங்களை அவ்வப்போது இந்த தந்து விளம்பரத்தின

மின்னொழிகள் எல்லாம் இங்கே அந்த அலங்கரிக்கப்பட்டு பிரம்மாண்டமான எங்களுடைய ரசிகர்கள் உள்ளங்களை எல்லாம் கவர்கின்ற ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று இன்னும் சொற்ப வேளையிலே உங்களை மகிழ்ச்சிக்கப் போகிறது இந்த விதமான இரவு நேரத்தில் அது மட்டுமல்ல இந்த நிகழ்ச்சிகளுக்கு ஊடக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் மெட்ரோ நியூஸ் பத்திரிகை அதே போன்று உங்களை கொள்ளிக் கொள்கின்ற இன்னொரு பத்திரிகை பத்திரிகையும் எங்களுக்கு முற்றுமுதலான ஊடக அனுசரணையை

மிக லக்ஷ்மி சமீத நரசிம்மர் ஆலயத்தினுடைய வருடாந்த விழா சிறப்பு நிகழ்வுகள் உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது இன்னும் பல நிகழ்வுகள் உங்களை மகிழ்விக்க போகிறது என்பதையும் என்பதையும் ஒரு அட்டகாசமான ஒரு நிகழ்ச்சி தான் பாட்டுக்கு நிகழ்ச்சி இது பலன் பெரும் ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியை எமது சக அறிவிப்பாளர்கள் தொகுத்து வழங்குகின்ற ஒரு அற்புதம் நீங்கள் கண்டுபிடிக்க தோன்றது எனவே அடுத்த நிகழ்ச்சிகளை நாங்கள்